ஸோ வணக்கம், நான் UNGAL DRIVER Surya. So வந்து ஒரு வழியாக திருச்சியில் சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கடா வெளியேருந்து சாப்பிட்டு உடனே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு இடத்துல பாதாம் பால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போனாங்க. அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்துட்டு அப்படியே டீசலையும் நமக்கு நம்ம சாப்பாடை போட்டாச்சு, வண்டிக்கும் டீசலை போட்டு அப்படியே கிளம்புவோம்னு சொல்லி கிளம்பிட்டோம். அப்படி பண்ண வண்டியை அழுத்தி பிடிச்சி அடுத்த ஸ்டாப்பு உத்தமபாளையம் தேனியில் என்ன நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்ச கடை தான். ஸோ நிறுத்திட்டு வண்டி எடுத்தோம். அப்படி இப்படின்னு வண்டி ஓட்டினா விடிஞ்சிருச்சு. விடிஞ்சு வந்தது எரிமலைக்குள்ளே வந்தோம். ஸோ வந்ததுமே பார்த்திங்கன்னா ஆரவாரமாக உள்ள கன்னிச்சாமியை போட்ட ஆட்டம். ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ போகிற வழியில் அப்படியே நம்மளும் பார்த்துக்கிட்டே போகணுன்னு பார்த்தா பாதி சாமி இங்கே எருமேலிருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் எங்கள் குரூப்பு சொன்னாங்க, நம்ம இப்போத்தான் உள்ளே நுழையிறோம், நீ எத்தனை மணிக்கு போய் மலை ஏறுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சும்மா பேசி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம். ஸோ நம்ம வண்டியில் ரெண்டு கன்னிசாமி வந்ததுனால நம்மளும் எருமேலியில் நிறுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எப்போவும் கன்னிசாமி இல்லாமல் வருவேன். ஸோ இந்த டைம் தான் கன்னிசாமியோடு வந்திருக்கேன். ஸோ அவங்களும் இறங்கி போயிட்டு இனி நாங்களும் ஒரு டான்ஸை போட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. சரி அப்படியே நம்மளும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக கன்னிசாமியை போட்ட ஆட்டத்தை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன் நானும். அதுவும் விடிய விடிய தூங்கலை, அப்படி இருந்தும் போய் பார்த்துட்டு சுற்றிட்டு வருவோம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து போனேன்.
ஸோ எருமேலி அப்படியே கிராஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னா அடுத்து ஒரு ஆற்றுல வந்து குளித்தோம். எதுக்காக இப்போ எல்லோரும் சாமி சொல்லிட்டாங்க பம்பாவில் போய் குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சாமியை சொன்னாங்க. அது அப்புறம் சொல்லிட்டாங்க, இதே தண்ணி தானே அங்கேயும் வருது, அங்கேயும் போய் குளித்தான் போகிறோம், இங்கேயும் குளித்தான் போகிறோம், இங்கேயே குளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அது மற்ற நேரங்கள்லாம் வந்து இங்கே இறக்கி விட்ருவாங்க. ஆனால் நிலக்கல் பார்க்கிங்கில் இறக்கி விட்டு போகிற மாதிரி இருக்கும். அவங்க அங்கேருந்து பஸ் பிடிச்சி போகணும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் போன டைம் பரவாயில்ல, அந்த ஐயப்பன் அருளோட கிளம்பி நீ பம்பா வரைக்கும் வண்டியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பம்பா வரைக்கும் நாங்களும் வண்டியை எடுத்துகிட்டு போய் அவங்களையும் ட்ராப் பண்ணேன். ஸோ நானுமே வந்து பார்த்திங்கன்னா சரியான தூக்கம் வேறு, ஒரு பக்கம் தூக்கம், ஒரு பக்கம் டயர்டு. என்ன முதல் நாள் 12 மணிக்கு எடுத்து மறுநாள் காலையில் 11 மணிக்கு தான் சபரிமலைக்கே வந்தேன். அப்படின்னா எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ஒடியா சாமிகளை கொண்டு வந்து சபரிமலையில் இறக்கி இருமுடியை பம்பா நதியில் கையில் கொடுத்து நல்லபடியாக போயிட்டு வாங்க சாமின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு அப்புறம் தோணுச்சு, பேசாமல் அங்கனையே வண்டியை போட்டு படுத்துருவோமா அப்படின்னு. ஏன்னா இருந்த டயர்டுக்கு அப்படி தான் தோணுச்சு.